ஹாய் வீவர்ஸ், ரேவதி எடுக்கும் முடிவால் வந்து இன்னும் கார்த்தி ரேவதியும் தனித்தனியாக பிரிய போகிறாங்க. கார்த்தி வந்து ரொம்பவே மனமுடைஞ்சு போகிறாரு. அது என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இன்னும் வரக்கூடிய எபிசோடு, அதாவது மண்டேலேருந்து வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா வேறு லெவலான எபிசோடுங்க. ரசிகர்கள் யாருமே வந்து இந்த அளவுக்குலாம் எபிசோடு வரும்னு சொல்லி நினைக்கவே இல்லை. அப்படி இருந்துமே கார்த்தி ரேவதி பிரிவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து பிரிய மாட்டாங்கன்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் ரேவதி பார்த்தீங்கன்னா வந்து போட்டு உடைச்சிடுறாங்க. சரி, நான் வந்து தாலியை அவுத்து கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி இருந்தாலும் இப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா டிவோர்ஸ்லாம் வாங்கினா அதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகும். டிவோர்ஸ் வாங்கினா கோர்ட்டுக்கு அலையணும், அங்கே அலையணும், இங்கே அலையணும், அதிலே வந்து 6 மாதம் 1 வருஷம்னு சொல்லி கடத்திடுவாங்க. உனக்கு அவனுக்கு டிவோர்ஸ் வாங்க முடியாது. அதனால ஒரே ஒரு பிரச்சனை என்ன, நம்ம ஊர் வழக்கம் படி வந்து 2 பேர்த்துக்கு வந்து நீ தாலி அவுத்து வந்து அவன்கிட்ட கொடுத்துட்டா வந்து கண்டிப்பாக வந்து அவனுக்கும் நமக்கு குடும்பத்துக்கு எந்த சம்மந்தம் இருக்காது. அந்த ஏமாத்துக்காரனை வந்து நான் என்னோட மருமகனை நான் ஒரு நாளும் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து நம்ம சந்திரகலாவுக்கு எங்கே இல்லாத சந்தோஷம், ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதுக்காக தான்க்கா இத்தனை நாளாக காத்திருந்தேன்னு சொல்கிற மாதிரி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தலைகாலு புரியாமல் சந்திரகலா ஒரு பக்கம் ஆடுறாங்க. ரேவதி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஜெயிலுக்கு போய் வந்து கார்த்தியை பார்த்துட்டு வந்ததுலேருந்தே மனசு உடஞ்சிடறாங்க. அம்மா ஏமா இப்படி பண்ணுற, நீ அவரை வெளியில் கொண்டு வாமா, அவர் மேலே இருக்க கேஸை வாபஸ் வாங்குமான்னு சொல்லி சொல்லும் போதே வந்து ஒரு ஃபஸ்ட்டாக வந்து முன் வச்சிடறாங்க. நீ வந்து இது மாதிரி வந்து நான் அவனை வெளியில் கொண்டு வந்துடுறேன், ஆனால் அவன் கட்டின தாலியை நீ கழுத்துலேருந்து அவுத்தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் என்னன்னு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் அமைதியாக இருங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரேவதிகிட்ட பேசுகிறாங்க. ரேவதி வந்து சரிம்மா, நீ அவரை வெளியில் கொண்டு வா, நீ அவரை வந்து கேஸ்லேருந்து வெளியில் வாபஸ் வாங்கிடு, கேஸ்லேருந்து வெளியில் கொண்டு வா, நான் வந்து தாலியை அவுத்து கொடுத்துறேன்னு சொல்கிறாங்க. அப்போனா இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயினா கையோட வந்து நேராக வந்து பஞ்சாயத்துக்கு தான் போகணும்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரிம்மா, நீ என்ன சொன்னாலும் நான் சரிம்மா, ஆனால் வந்து அவரை வந்து வெளியில் கொண்டு வந்துருமான்னு சொல்கிறாங்க. உடனே வந்து ராஜராஜா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் ரேவதி இப்படிலாம் பண்ணுற, ஏன் என்னாச்சு ரேவதி உனக்கு, ஏன் இப்படிலாம் முடிவெடுக்கிறேன்னு சொல்ல, அப்பா எனக்கு நான் அவரை போலீஸ் ஸ்டேஷனில் பார்க்குறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்ததே இல்லைப்பா. ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து அவர் இருக்காருப்பா. அது மட்டும் இல்லாமல் அந்த போலீஸ்னாலேயும் வந்து இவருக்கு வந்து உயிருக்கு ஆபத்து இருக்குப்பா. அவரோட உயிர் தான்ப்பா முக்கியம், எனக்கு அவர் இல்லாட்டியும் பரவாயில்ல, அவர் வந்து உயிரோடு இருக்கணும்ப்பா, இதான்ப்பா எனக்கு முக்கியமே, அவர் இல்லாத வாழ்க்கை எனக்கு கிடையாதுப்பா. ஆனால் வந்து இப்போ நான் முடிவெடுக்கிற வேண்டிய நிலைமையில இருக்கேன்ப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட வந்து சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சந்திரகலா ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு இதுக்கு தான் ஆசைப்பட்டேன்னு சொல்கிற மாதிரி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி நேராக ஜெயிலுக்கு போய் வந்து வாபஸ் கேஸ் வாபஸ் வாங்கிறாங்க. வாபஸ் வாங்கினதுக்கப்புறம் வந்து ரேவதி கிட்ட வந்து கார்த்தி ஏதோ சொல்ல வராரு. ஆனால் கார்த்தி ரேவதி வந்து பேசுறது கூட வந்து டைம் விடாமல் வந்து ரேவதியை தர தரன்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. இழுத்துட்டு போய் நேராக பஞ்சாயத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் நிற்க வைக்கிறாங்க. இது மாதிரி வந்து பஞ்சாயத்தை கூட்டி வந்து என் பொண்ணுக்கும் இவனுக்கு எந்த சம்மந்தம் இல்லாமன்னு சொல்லி தீர்த்து விட போகிறேன்னு சொல்லும்போது இது யாரோட விருப்பம் சொல்லும்போது இது இவளோட விருப்பம் தான் சொல்லி ரேவதியும் வந்து ஆமாம் எனக்கு வந்து இவர் வேண்டாம், இவர் கட்டின தாலியும் வேண்டாம்னு சொல்லிட்டு அவுத்து கொடுக்குறாங்க. அதுக்கு கார்த்தியோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், கார்த்தி என்ன முடிவெடுக்க போகிறாரு, இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.